நார்மலாக உபாசனா மார்க்கத்தில் நீ எதை தேடுறியோ அது ஒன்று கிடைக்கும். ஆனால் எல்லாம் ஒரே உடம்புக்குள்ளே வர்றதுங்கிறது இந்த கலியுகத்தில் நடந்திருக்கிற மிகப்பெரிய அதிசயம். கலியுகத்தில் நடந்திருக்கிற மிகப்பெரிய அதிசயம் இது. ஜனங்களுக்கு புரிகிற காலம் வந்துக்கிட்டே இருக்குது. Few months more, few months more, you will see whole world will come here. உலகம் பூரா இங்கே வருவாங்க. நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு ஜாலியாக உட்காந்துருக்கேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். யார் வந்தாலும் தங்கலாம், சாப்பிட்லாம், சாமி கும்பிடலாம். எந்த வியாதி எங்கே போய் தீரலன்னாலையும் இங்கே வந்தாங்கன்னா மூணு நாள் தங்கினா உடம்பு நல்லாயிடும். அந்த கார்டு தான் காட் ப்ளே பண்ண போகிறார், Health card. இல்லைன்னா இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் இந்த ஆச்சாரியன் அந்த ஆச்சாரியன் இந்த சுவாமி அந்த சாமின்னா ஜனங்க வரமாட்டானுங்க. உடம்பு சரியில்லைன்னா எல்லாரும் வருவானுங்க. So God is going to play the card of health. எங்கே போய் எங்கே தீராத வியாதி இங்கே வந்து மூணு நாள் சாப்பிட்டு தங்கிட்டு போனால் நல்லாயிடும். அந்த மாதிரி ஒரு காலம் வருதுங்கிறது கூடிய சீக்கிரம் வருது. அதை வச்சு நீ பாரு, இது கோயிலா ஆஸ்பத்திரியான்னு. God has chosen this place to play the role of Vaidyanatha Swami. அதான் இந்த இடத்துல ஜனங்களை இழுக்க போது அப்படியே வரப்போகிறாங்க. All your other country fellows, your politicians, all will come. உடம்பு சரியில்லைன்னா வந்து தானே ஆகணும் இல்லை, எல்லாம் வருவாங்க. Wait and see. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.